Second person singular and plural. You நீ, நீங்கள். Your சிங்குலராக வரும்போது உனது, உன்னுடைய. ப்ளூரலாக வரும்போது உங்கள், உங்களுடைய. Yours சிங்குலரில் உன்னுடையது, ப்ளூரலில் உங்களுடையது. சிங்குலரில் your self நீயே, நீயாகவே. பெரியவங்களாக இருந்தால் நீங்களே, நீங்களாகவே. Yourselves plural, இது வந்து பன்மையை குறிக்கிறது. பெரியவங்களுக்கு சிங்குலருக்கு இது யூஸ் பண்ணக்கூடாது. ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் வரும்போது yourselves அப்படிங்கிற வேர்டு பயன்படுத்தணும். Is this your bike? இது உன் பைக்கா? இது உங்கள் பைக்கா? Yes, it's mine. ஆம், இது என்னுடையது. Is this umbrella yours? இந்த குடை உன்னுடையதா அல்லது உங்களுடையதா? No, it is yours. இல்லை, இது உன்னுடையது. Call your mother. உன் அம்மாவை கூப்பிடு அல்லது உங்கள் அம்மாவை கூப்பிடுங்கள். Serve the food yourself. உணவை நீயே எடுத்துக்கொள். You take care of yourself. நீயே உன்னை கவனித்துக்கொள். பெரியவங்களாக இருந்தால் நீங்களே உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். Do your homework yourselves. உங்கள் வீட்டு பாடத்தை நீங்களே செய்யுங்கள்.